ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம லட்சுமி பிரியா ரசிகர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஒரு சேடான விஷயந்தான். ஏன் லட்சுமி பிரியாவுக்கே இது ஒரு வருத்தமான விஷயந்தான். என்ன அப்படின்னா வந்து இந்த பிரியங்கா குந்தாணி வந்து ஒரு வயசானவரை கல்யாணத்து கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயோ போயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம லட்சுமி பிரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரம் சூப்பர் சிங்கர் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க தான் இதுக்கு மேலே வந்து கண்டினியூ பண்ணுவாங்க சூப்பர் சிங்கர் ஹோஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஏன் லட்சுமி பிரியாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இன்ஸ்டாவிலையும் வந்து ஷேர் பண்ணிருந்தாங்க. இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு, இதை நான் நல்லா பயன்படுத்திக்குவேன், என்னை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிரியங்கா சனியை எப்பா ஒளிஞ்சிருதுடா சாமி, விஜய் டிவி விட்டு ஒளிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக மக்கள் எல்லாமே இருந்தாங்க. மெயினாக நான் வந்து சந்தோஷத்தின் உச்சகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இருந்தேன். பட் நம்மளோட சந்தோஷத்துக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மீண்டும் பிரியங்கா குந்தாணி வந்து விஜய் டிவிக்கு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அப்கோர்ஸ்ங்க இது ஒரு கன்ஃபார்மான நியூஸ் தான். நீங்கள் விஜய் டிவி ப்ரோமோவே வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து பிரியங்கா குந்தாணி தான் வந்து ஹோஸ்ட்டாக மறுபடியும் வந்துருச்சு. என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒருத்தங்க வந்திருக்க அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லா பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பழைய ஆளுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது, புது ஆளை வச்சே வந்து கண்டினியூ பண்ணிருவாங்க. ஸோ அந்த பொறாமையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நிறைய பேர் வந்து எல்பிக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுனாலையும் நிறைய பேருக்கு வந்து பிடிச்சதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா இவ விட்டால் நம்ம ஜோலியை முடிச்சு விட்ருவாடா, வயசான இந்த வயசான கிழவனை கூட அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு போகணும், இல்லை அப்படின்னா சோத்துக்கு வழி இல்லாத ஆக்கிடுவோம் அந்த எல்பி அப்படின்னு சொல்லிட்டு அதறி பதறி அவசர அவசரமாக மீண்டும் வந்து வந்துருச்சு. நான் கூட எப்பா இந்த சனி விஜய் டிவியை விட்டு ஒளிஞ்சிருச்சுடா, இதுக்கு மேலே தான் விஜய் டிவிக்கே நல்ல காலம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து விஜய் டிவியை விட்டு விடாத கருப்பு மாதிரி வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எப்போ தான் போக போகுதோ தெரியல. அதுவும் ஒரு ஆக்ர ஆக்ரோஷத்தோடு வந்திருக்குது. ஆஹாஹான்னு அந்த யானை பிளிடுற மாதிரியான குரலோட ஒரு சிரிப்போட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷத்தோட வந்திருக்கு. ஆத்தாடி ஆத்தா என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. நிறைய பேருக்கு பிரியங்கா வந்து பிடிச்சிருக்குதான். எனக்கு அப்கோர்ஸ் நான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு பிரியங்கா வந்து பிடிக்கவே பிடிக்காது. அது கத்துறது மட்டும்தான் அது. மற்றபடி ஆங்கர் ஹோஸ்ட் அப்படின்னா எனக்கு இதே இந்த இதுக்கு முன்னாடி இருந்தாங்க இல்லையா அந்த பாவனி, அதுக்கப்புறம் ரம்யா, டிடி, இவங்களாம் கூட நல்லா பண்ணுவாங்க. ஏன் மணிமேகலை கூட கொஞ்சம் இதாக பேசினாலுமே அவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. பட் இந்த பிரியங்காவை மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எல்பி வந்ததுனால ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். பட் அந்த சந்தோஷமும் போயிருச்சு. இதை பற்றி நீங்கள் எனக்கு என்ன நினைக்கிறீங்க? இது ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஹோஸ்ட் பண்ணது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? யார் வந்து இதுக்கு மேலே ஹோஸ்ட்டாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும், பிரியங்காவா இல்லை லட்சுமி பிரியா இருந்தால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க.